இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி? சித்தர் வாக்கு, சித்தர்கள் சொன்ன ஒரு சிம்பிளான டெக்னிக்கை சொல்லி கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு மனிதனும் யோக மார்க்கத்தில் இருக்கட்டும், ஞான மார்க்கத்தில் இருக்கட்டும், தியான மார்க்கத்திலும், தவ மார்க்கத்திலும், இன்றைக்கு வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இன்றைக்கி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க பரபரப்பு வாழ்க்கையில் இருக்கட்டும், சித்தர்கள் சொன்ன பாட்டி வைத்தியம் ரொம்ப சிம்பிள். தலை கூலிங்காக இருக்கணும், கால் ஹீட்டாக இருக்கணும். இதை வாழ்க்கை முழுவதும் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா 100 ஆள் வாழ முடியும் அப்படின்றது சித்தர் திருமந்திரத்தில் திருமூலருடைய வாக்கு நண்பர்கள். தலை வந்து கூலிங்காக இருக்கணும், கால் வந்து ஹீட்டாக இருக்கணும். அப்படின்னா என்ன? எவ்வளோதான் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு தலை ஹீட் ஆயிடுச்சு, மூளை சூடு வந்துருச்சு அப்படின்னா ஆயுஸ் கம்மி. அப்போ நம்ம வந்து தலை வந்து எப்பொழுதுமே கூலிங். அன்றைக்கி சாஃப்ட்வேராக இருக்கும், இன்றைக்கி மொபைல் 24 மணி நோண்டிகிட்டு இருக்கோம். 24 மணி கண்ணு முழிச்சா கண்ணு தூங்கினா எல்லாமே மொபைல் மொபைல் மொபைல். அப்போ என்ன சார் பண்ணணும்? தலையை கூலிங்காக வைத்து கொண்டிருக்கு. நம்ம வந்து தந்திரா முறையில் 27 வகையான எண்ணெய் குளியல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகையான எண்ணெய்கள், நல்லெண்ணெய் ஆரம்பித்து முக்கூடல் ஆயிரம் ஆரம்பிச்சு, கடம்பூர் தைலம் ஆரம்பித்து, நரசிம்ம ஆரம்பிச்சு, இந்த மாதிரி 27 வகையான எண்ணெய்களை 27 நாட்கள் 27 வாரம் சனிக்கிழமை தொடர்ந்து குளிக்க வைக்கின்றோம். அதே மாதிரி நான் சொல்கிற கீகிள் எக்ஸசைஸ், வாக்கிங் போய் உங்கள் காலை எப்பொழுதுமே காலில் எண்ணெய் தடவிட்டு படுக்கிறது, தொப்புளில் எண்ணெய் தேய்ச்சி படுக்கிறது, காலை எப்பொழுதுமே ஹீட்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நடக்கிறீர்களோ. ஆதி மனிதன் நடந்து நடந்து நடந்தே வாழ்க்கை சொன்னான். தலையை உச்சியில் எண்ணெயும் காலில் வாக்கிங், அதாவது வந்து தொடர்ந்து நடை, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப். கவாஸ்கர் சொல்வார், என்னோட ஆரோக்கியத்துக்கு ஒரு நாளைக்கு நான் 10,000 ஸ்டெப்ஸ் நடந்துருவார். எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனும் வந்து எல்லா ஸ்போர்ட்ஸு எல்லா ட்ரைனிங்கும் பண்ணாலும் ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸு கவுண்டிங்கிறத கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. ஆகவே நண்பர்களே, ஸ்போர்ட்ஸ்மேன் மட்டும் இல்லாமல் உயர்ந்த ஆரோக்கியத்துக்கும் சுகர், பிபி போன்ற அன்றாட வியாதிகளை சிக்கி தவித்து கொண்டிருக்க நண்பர்களும் வாரம் இருமுறை இல்லை, வாரம் 4 முறை எண்ணெய் தேய்த்துக் கொள்கிறது. முறையான தாம்பத்திய வாழ்க்கை, முறையான ஹாலை கீட்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம், உங்கள் பிரெயினை ஆக்டிவாக வச்சுக்கூடிய விஷயங்கள், இது சம்பந்தமான ரகசியங்கள் தான் நான் தந்திரா பர்வத ரகசியத்தில் சொல்லிடணும். 100 ஆண்டுகள் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் பெரும் வாழ்வோடும் அருளார்க்கு உலகங்களை பொருளார்க்கு உலகங்களையும் ஒரு பெருத்த வாழ்வு வாழ்வதற்கு நம்முடைய தந்திரா பர்வத மகாசமாதி வகுப்பு நேரடி வகுப்பு வாருங்கள். வாழ்க்கையில் வளத்தை சேருங்கள், நலத்தை சேருங்கள். நான் சொன்ன ரகசியம் இல்லை, நான் சொன்ன சாதாரண விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிங்கள். வெற்றி மேல் வெற்றி குவிப்பீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.